ஏய் டேய் வேணு, அடங்குடா. இப்போ உங்க வீட்டு புள்ள ஏன் தங்கச்சி கண்ட்ரோல்ல, அத ஞாபகம் வச்சுக்கோ. இப்ப என்ன, என்னோட உண்மையான சுயரூபம் உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு அதானே? அத பத்தியெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட கவலை இல்ல. எனக்கு தேவையெல்லாம் இந்த ரமாவை ஒண்ணு இல்லாம ஆக்கணும், அவ்வளவுதான். என்ன பாக்குற ரமா? அதான் உன் புள்ளைங்களே சொல்லிட்டாங்களே, அர்ஜுனுக்காக தான் இந்த ரிஜிஸ்ட்ரேஷன். இப்ப வேலை ஈஸியாயி போச்சுல்ல. இதுக்கப்புறம் நீ சொத்தை இவங்க பேருக்கு மாத்தி அத அவங்க என் பேருக்கு மாத்துறத விட நேரா என் பேருக்கே எல்லாத்தையும் எழுதி வச்சிரு. முடியாதுன்னுலாம் நீ சொல்லவே முடியாது ரமா. ஏன்னா உன் பேர அர்ஜுன் உனக்கு எவ்வளவு முக்கியம்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஏ என்ன, நான் என்ன இங்க காமெடியா பண்ணிட்டு இருக்கேன்? சிரிக்கிற?
சிரிக்காம வேற என்ன பண்ண சொல்ற காயத்ரி? உன் நிலைமைய பார்த்தா எனக்கு சிரிப்பு தான் வருது. என்ன சொன்ன? உன்னால என் பேரன் உயிருக்கு ஆபத்தா? எங்க ஒரு போனை போட்டு அவனை கொல்ல சொல்லு பாப்போம். என்ன காயத்ரி? ஹே, என்ன யோசிக்கிற? பண்ணு.
நீ ரொம்ப திமிராதான் பேசிட்டு இருக்க, வேற வழி இல்ல, போன் பண்ற. என்ன ட்விஸ்ட் பண்ண பாக்குறியா? நீ இப்படியே சிரிச்சுட்டே இருந்தேன்னு வச்சுக்கோ, உன் பேரன இப்பவே சுட்டு தள்ள சொல்லிருவேன்.
அதெல்லாம் இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி உன் தங்கச்சிய போனை திருப்பி அவளுக்கு பின்னாடி காட்ட சொல்லு.
மஞ்சு, போனை உன் பின்னாடி காட்டு.
எப்படி? யாரோட கஸ்டடியில யார் இருக்காங்க? என் பேரனை உன்னால தொட முடியுமா? ஓன் தங்கச்சி தான் இப்போ ஏன் கண்ட்ரோல்.